ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 75வது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லறம். புது பிராமண ஜாதி உண்டாக்கலாமா? சகல ஜாதியாரும் ஔபாசனம் செய்ய வேண்டும் என்கிற போது இன்னொரு விஷயத்தையும் கவனிக்க தோன்றுகிறது. ஔபாசனம் மட்டும் என்ன? அத்தியனம், காயத்ரி, யஜ்ஞம் ஆகிய எல்லாவற்றையுமே எல்லா ஜாதியாரும் பண்ணினால் என்ன என்று சில பேர் கேட்கிறார்கள். ஒரு பக்கம் ஒரே நாஸ்திகம், வேதத்தை கொளுத்த வேண்டும், பிள்ளையாரை உடைக்க வேண்டும் என்று இருந்தால் அப்படி சொல்கிறவர்கள் தங்களை சீர்திருத்தக்காரர்கள் என்று சொல்லிக்கொண்டால், இன்னொரு பக்கம் இன்னொரு தினுசு சீர்திருத்தக்காரர்களோ ஏன் பாரபட்சம் இல்லாமல் அத்தனை ஜாத்தியாருக்கும் எல்லா வைதிக கர்மாவிலும் அதிகாரம் கொடுக்கக்கூடாது என்கிறார்கள். நான் பிராமணன் குட்டிச்சுவராக போனதற்காக திட்டுகிறேன் அல்லவா? இதையே ஒரு ஆதாரமாக தங்களுக்கு ஆதரவாக பிடித்து கொண்டு இவர்கள் பிராமணன் தானே தானும் கெட்டு மற்ற ஜாதிகளையும் கெடுத்து விட்டவன், அதனால் இப்போது மறுபடி வைதிகமான வழிகளை வேதாத்தியனம் முதலானதுகளை உயிர்ப்பிக்கிற போது கடமையில் தப்பின பிராமண ஜாதிக்கு மட்டும் இவற்றில் ஏன் அதிகாரம் தர வேண்டும்? லோகக்ஷேமத்துக்காக வேதமும் வைதிக காரியமும் இருக்க வேண்டும் என்று நம்புகிற எந்த ஜாதியாரும் எல்லா ஜாதியாரும் இவற்றை மேற்கொண்டு அனுஷ்டிக்கும்படி பண்ணிவிட வேண்டும் என்று கட்சி பேசுகிறார்கள். எல்லோருக்கும் பூணூல் போடலாம், சகலருக்கும் வேதம் சொல்லிக் கொடுக்கலாம் என்கிறார்கள். ஆரிய சமாஜம் மாதிரி இருக்கப்பட்ட ஸ்தாபனங்களில் எல்லோருக்கும் வேத அத்தியனம், யஜ்ஞங்கள் ஆகியவற்றில் அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள். பாரதி மாதிரி எங்கேயாவது யாராவது ஒருவர் பஞ்சமனுக்கு பிரம்மோபதேசம் பண்ணி வைக்கிறார். இப்படி வேதத்தை எல்லோருக்கும் பொதுவாகிவிட்டால் என்ன என்று சீர்திருத்தவாதிகள் கேட்கிறார்கள். இது கொஞ்சங்கூட சம்மதமானதல்ல. சாஸ்திரத்தில் இருப்பதை சொல்ல அதன் பிரதிநிதியாக இருக்கிறவன்தான் நான். ஆகையால் இது பரம தியாகிகளாக கொஞ்சங்கூட சொந்த பற்றுபாசம் இல்லாமல் தங்களுக்கென்று சொத்து சுதந்திரம் இல்லாமல் லோகக்ஷேமத்தையே உத்தேசித்து தர்மங்களை விபாகம் பண்ணி கொடுத்த சாஸ்திரக்காரர்களான ரிஷிகளுக்கு சம்மதமில்லை என்று சொல்ல வேண்டியது என் கடமை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.